காலத்தை எழும்புன உடனே மார்த்தாண்டம் வரை போகன்ற ஒரு ஆவிசம் உண்டா இருந்து. மார்த்தாண்டத்துக்கு எப்படி போகலான்னு சொல்லி பார்த்தப்போ, சரி கவர்மெண்ட் பஸ்ஸை நமக்கு வழின்னு சொல்லி நேரே கவர்மெண்ட் பஸ் ஏறக்கு வேண்டி அருமனைக்கு போனேன். போய் பஸ் ஏறினேன். ஏறிட்டு 100 ரூபா நோட்டை எடுத்து கொடுத்தேன். அண்ணா ஒரு மார்த்தாண்டம்னு. அண்ணன் சொன்னாரு, பிள்ளை சில்லறை ஏறணும். நான் சொன்னேன், சில்லறை இல்லை அண்ணான்னு. உடனே அவர் கேட்காரு, ஜிபே இருக்கான்னு. நான் சொன்னேன், ஆ அண்ணா இருக்குன்னு. உடனே எடுத்தாரு, அடிச்சாரு. என்ன தம்பி மிஷினை காட்டியாரு. மிஷினா? கவர்மெண்ட் பஸ்ல மிஷினா? ஆமா மக்களே, நம்ம ஊர்ல ஜிபேல பே பண்ணி கவர்மெண்ட் பஸ்ல நம்ம டிராவல் பண்ணலாம். எல்லா பஸ்லயும் இன்னும் வரல. இப்போ ஒரு 15-20 பஸ்ல விட்டுருக்காங்க. பஸ்ஸுன்னா தரமா இருக்கு. யார் இருந்தா அங்க மற்ற ஏர் பஸ்ல போற போலதான். ஆட்டோமேட்டிக் டோரு, ஆட்டோமேட்டிக்கா என்னெல்லாமோ சம்பவங்கள்லாம் கொண்டு வந்திருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஊர்ல இது மாதிரி பஸ்ஸை தந்த ஐயா, முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை நம்ம ஊரை விட்டு வெளியூர்ல போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்கல்ல அண்ணன் மாதிரி எல்லாருக்கும் ஒன்று டக்குன்னு அனுப்பி விடுங்கண்ணா. அனுப்பி கொடுத்து நம்ம ஊர்ல இதே போல பஸ்ஸும் காரியங்கள்லாம் வந்தாச்சுன்னு ஒன்று சொல்லுங்க. போட்டா பின்ன நாளை பார்க்கல.